மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கும். அது ஆயிரம் வருடங்களுக்கும் மேலான ஒரு மரம். ராஜருடைய நாக்கு வந்து புண்ணாக இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் பின்னாக்கு சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டுறமோ அது நடக்குமா நடக்காதா அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும். அந்த கைகள் வந்து இணை நம்மளுடைய எதிரி பிரச்சனைகள், ம மன அமைதி, ஒரு சில மன சங்கடம். வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது தன்னாட்சியப்பர் டெம்பிள். தன்னாட்சியப்பர் டெம்பிளினுடைய சிறப்பு இது செல்வபுரம் இஎஸ்ஐ காலனி அப்படின்ற இடத்துல கோயம்புத்தூர் மாவட்டத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. ரொம்ப அருமையான ஒரு ஸ்தலம். இதோட பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயற்கையான சூழல் வந்து மலை, அதாவது பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கும். அதில் ஒரு சிறிய ஒரு மலை இருக்கும். அந்த மலையில் வந்து தன்னாட்சியப்பர் சித்தர் அவங்க வந்து தியானம் பண்ணி வழிபட்ட குகை வந்துட்டு இருக்குது. அதுக்கு நம்ம முயற்சி பண்ணோம், பட் போக முடியல. அந்த இடமெல்லாம் ஃபுல்லாக முள் படர்ந்து இருந்திருக்கு. அதை க்ளீன் பண்ணாதான் போக முடியும். ஸோ முயற்சி பண்ண பாதியிலேயே நம்ம திரும்ப வேண்டியதாக போச்சு, போகிறதுக்கான சரியான சூழல் இல்லாதனால. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலினுடைய சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன நினச்சி வேண்டுறோமோ அது நடக்குமா நடக்காதா, இல்லை தாமதமாகுமா அப்படின்ற அதுக்கான அறிகுறிகள், ஆச்சரியமும் அற்புதமும் வியக்க வைக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இங்கே இருந்துச்சு. அதை நம்ம பார்த்தோம், ரொம்ப பிரமிக்க வச்சுது. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் வருடங்களுக்கும் மேலான ஒரு மரம், ராட்சச பிரம்மாண்டமாக பிரமிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு தோட்டத்தில் ஒரு மரம் வந்து இரண்டு மரங்கள் இணைந்த மாதிரி கராச்சி மரமும் ஆலமரமும் பார்த்திங்கன்னா இணைஞ்சிருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நல்லாவே பெருசு. நம்ம எப்படி சொல்கிறது, ஒரு வீடு கட்டுறோன்னு வைங்களேன், சின்ன வீடு, அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் ஒன்றரை சென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மரம் மட்டுமே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பிரமிப்பாக இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்த்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஜினியரிங் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா. ஒரு பாலம் பெருசாக அமைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பில்லர் இருக்கும். அந்த மாதிரி ஆயிரம் வருடங்களுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருடங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே இன்ஜினியரிங்க்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டுன்னே சொல்லுவேன். அவ்வளோ ஒரு நாற்பது மீட்ரு ஐம்பது மீட்ரு இந்த ஆலமரத்தினுடைய கிளைகள் போய் கீழே அப்படி பேலன்ஸ் ஆகுது.
அந்த இடத்துல பார்த்திங்கன்னா பில்லர் மாதிரி பார்த்திங்கன்னா அந்த விழுது போய் வேர்பட்டு ஸ்ட்ராங்காக நிற்கிது. அதை பார்க்கும்போது இந்த பில்டிங் வீடு கட்டுறோம் அப்படின்னா பில்லர் இருக்கும், பில்லர் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது இருக்காது. ஸோ அந்த இன்ஜினியரிங்க்கு ஒரு எடுத்துக்காட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரமிப்பாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பட் பர்டிகுலராக இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இருக்குது, அதை மெயின்டைன் பண்ணி எந்த தொந்தரவும் அதை நம்ம தொந்தரவு பண்ணாமல் இருந்தாலே போதும். அதில் ஒரு சில விஷயங்கள் டிஸ்டர்ப் பண்ணி வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வர வந்துட்டு யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், லவ்வர்ஸாக இருக்கட்டும், அதில் நேம் கிறுக்கி வைக்கிறது, பேர் எழுதி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. கணேஷ் பாபு ஐயா ஆன்மீகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஆன்மீக பணியை வந்து தொடர்ந்து செஞ்சிட்ருக்காரு. அவர் நம்ம சந்தித்து பேசினோம். அப்போ வந்து அவர் ஒரு சில விஷயங்கள் நமக்கு சொன்னார். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரத்துக்கடியில் வந்து பார்த்திங்கன்னா பின்னாக்கு சித்தர், அவருடைய நாக்கு வந்து புண்ணாக இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் பின்னாக்கு சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான இவர், இவருடைய சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிற விஷயம், நம்ம இரு கரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷோல்டர் யூஸ்வலாக நம்ம கை இருக்கு இல்லைங்களா, அது என்ன லென்த் இருக்கோ அந்த லென்த்தில் நம்ம அந்த மரத்துக்கு அந்த இந்த மரத்தினுடைய அடியில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய சித்தருடைய வந்து ஜீவ சமாதி இருக்குது. அந்த ஜீவ சமாதிக்கு மேலே அந்த மரம் வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மரத்தினுடைய சிறப்பு அங்கே உட்கார்ந்து நம்ம மனசார என்ன நினச்சி வேண்டுறோமோ அது நடக்குமா நடக்காதா அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும். அந்த கைகள் வந்து இணையும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணோம், எந்த ஒரு வித்தியாசமாக டிஃப்ரென்ஸும் தெரில. ரெண்டாவது முறை வச்சு நம்ம மனதார தியான நிலையில் உட்காந்து நம்ம ட்ரை பண்ணும்போது அந்த காரியம் நடக்கணும் அப்படின்னா இரு கரங்கள் வந்து இணையும் இணையிறதாகவும், அப்படி இல்லை அப்படின்னா தாமதமாகலாம் அப்படின்னு வந்துட்டு நம்பப்படுது. அந்த விஷயம் மக்கள் எல்லாருமே அந்த சுற்று வட்டத்தில் இருக்க எல்லாரும் நம்புகிறாங்க. இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி எந்தெந்த நாட்களில் விசேஷம் அப்படின்றது அந்த கோயிலினுடைய போர்டில் இருக்கும். அந்த காணொலியில் நம்ம கா காமிச்சிருப்போம் என்னென்ன நாள் என்னென்ன விசேஷம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவில் இருக்கும். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பதினெட்டு சித்தர்கள். மற்ற கோவில்கள் நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா சிவன், பெருமாள், இந்த முருகன் கோயில் அந்த மாதிரி போகிறத விட நம்ம கணேஷ் குரு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சித்தர்கள் சமாதி இந்த இந்த மாதிரி இடங்களுக்கு வரும்போது நம்மளுடைய எதிரி பிரச்சனைகள், ம மன அமைதி, ஒரு சில மன சங்கடம், மனசாந்தி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ஐதீகமாக மக்கள் மத்தியில் நம்பப்படுது. நம்ம மனசார ஒரு விஷயத்தை வேண்டி நம்ம அதை பயணித்தோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. கணேஷ் குரு ஐயா அவர் பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு பெரியம்மா ஒருத்தவங்க வந்தாங்க. ஒரு வயசாக யூஸ்வலாக வர்ற பக்தர்களில் ஒருத்தவங்க வந்தாங்க. வந்து பார்த்துட்டு கோவிலில் வந்துட்டு இந்த மக்கள் வந்து எல்லாருமே பார்த்திங்கன்னா ஆசீர்வாதம் வாங்குவாங்க. பெரிய இப்போ சித்தர்கள், ஆன்மீக பணியில் இருக்கிறவங்க, பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க. பட் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா அதனுடைய கருத்து இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து காலில் விழுகிறது அப்படின்ற விஷயமே வந்து பார்த்திங்கன்னா தவறானது அப்படின்றாரு. என் ஏன் எதனால் அப்படின்னா, கோவில் அப்படின்னு போகும்போது அங்கே வந்து இறைவன் தான் நமக்கு மேலானவர். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அது இறைவன். ஸோ அதுக்கு நிகராக ஒன்றும் கிடையாது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஒன்றும் இல்லை அப்படின்றதான் வந்து பார்த்திங்கன்னா நான் நான் அப்படின்ற அந்த ஆணவம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த விஷயம் அப்படின்றாங்க. இறைவனை தாண்டி இங்கே நம்ம யாரும் பெரியவங்க இல்லை. கோவிலோட கோவில் கோவிலினுடைய நிர்வாகம், சுற்றுப்புறம் எல்லாமே ரொம்ப அருமையாக வச்சுருக்காங்க, சிறப்பாக இருக்குது. அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா முதியோர்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் இருக்கிறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை வந்து காணொலியில் காமிச்சிருப்போம். முதியோர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு நீடு, அதாவது ஆதரவு இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா நம்ம தன்னாட்சியப்பர் டெம்பிளில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் விசிட் பண்ணால் அங்கே இருக்கக்கூடியவங்களை வந்துட்டு நம்ம காண்டாக்ட் பண்ணலாம். அவருடைய நம்பரை வந்துட்டு கணேஷ் குரு ஐயா அவர்களுடைய நம்பர் வந்து இந்த பதிவில் கொடுக்குறோம். அவரை காண்டாக்ட் பண்ணி யாருக்காவது நீட்னா போனீங்கன்னா டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் கோவில் ஓரியன்டாக டொனேஷன் எதாவது பண்ணணும் அப்படின்னா அங்கே போனீங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் விநாயகருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கவுண்டர், சின்ன கவுண்டர் இருக்கும். இல்லை அங்கே யாராவது கேட்டிங்க அப்படின்னா அன்னதானம் கொடுக்குறது எதுவாக இருந்தாலும் அங்கே நீங்கள் அவங்ககிட்ட பதிவிடலாம். தன்னாட்சியப்பர் அதை தவிர்த்து வேறு என்னென்ன வந்துட்டு சன்னதிகள் சாமிகள் இருக்குது அப்படின்ற நம்ம பார்ப்போம். ஸோ விநாயகர் தனி சன்னதி லெஃப்ட் சைடில் நீங்கள் கன்னிமார்கள், கருப்பசாமி, சித்தர்கள், பதினெட்டு சித்தர்கள் அவர் எல்லாமே ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்கள், அவங்களுடைய பெயர்கள் அது எல்லா எல்லா சித்தருமே வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிலில் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. தியான மண்டபம், அம்மன் சன்னதி, ஹனுமனுக்கு ஆஞ்சநேயர் தனி சன்னதி, சிவபெருமான் லிங்க வடிவத்தில் அங்கே பின்னாடி காட்சியளிப்பார். அதுக்கு போக சண்டிகேஸ்வரர், நவகிரகம், பைரவர், நடராஜர். நம்ம முருகவேலன் யூடியூப் சேனலில் நம்ம போடுற முதல் சித்தர் கோவில் வந்து பார்த்திங்கன்னா தன்னாட்சியப்பர் டெம்பிள். ஆன்மீகம் அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்மளுடைய தவறான எண்ணங்களை எடுத்துகிட்டு நம்மளுடைய ஆன்மா, நம்ம ஆன்மாவை வந்துட்டு தூய்மையாக வச்சுக்கிறதுக்கும் நம்ம அடுத்த நிலை மேல்நிலைக்கு போகிறதுக்கும் அதை வந்துட்டு ரொம்பவும் பயன்படும், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவும் இருக்கும். நம்மளோட வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு அது ஒரு படி மாதிரி, ஏணி மாதிரி, லிஃப்ட் மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு உதவும். அதை நம்ம சரியாக பயன்படுத்துகிறத பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. என்னோடய புரிதல்லேருந்து எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன். ஸோ ஒவ்வொரு வாரமும் மக்கள் ஒவ்வொரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி. கணேஷ் குரு ஐயா அவர்களுக்கு வந்து பெரிய thanks. அவர் வந்து நிறைய விஷயம் இந்த கோ கோயிலை பற்றின விஷயங்களை நம் தகவல்களை நமக்கு பகிர்ந்து கொண்டார். அதை அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு ஒரு சில விஷயங்களும் சொல்லியிருந்தார். ஸோ அவருக்கு நான் thank பண்ணிக்கிறேன். நன்றி. ஆதரவு கொடுத்துட்ருக்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.